திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க? நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை. இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா? ஆக இன்றைய தினம் மத்திய அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்குது. பாராட்ட மனம் இல்ல. எதுக்கு நாடாளுமன்ற இருக்கிறாங்க? நாடாளுமன்றத்தில் வாதாட வேண்டியது நாடாளுமன்றத்தில் வாதாடணும். அதுக்கு தானே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. ஆக நாடாளுமன்றத்தில் இதை பிரச்சனை எழுப்ப வேண்டும். நாடாளுமன்றத்தில் அவர்கள் முழுமையான அழுத்தம் கொடுக்கல. காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செய்தது மத்திய அரசு. அப்பொழுது உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்து, இது அண்ணா திமுக சாதனை. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும்னா அங்க நாடாளுமன்றத்தில் தான் பேசணும். சும்மா வெற்று அறிக்கை விட்டுட்டு மலுப்பலான பதில் கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு உண்டான கடன் வாங்கினதுக்கு உண்டான தொகையை கட்ட வேண்டும், வட்டி கட்ட வேண்டும், ஒரு பகுதியை திருப்பி செலுத்துவோம். நான் தான் ஏற்கனவே பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்து விட்டேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாக அவருடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, தமிழகத்தில் இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலை கருதி அதற்கென்று ஒரு குழு அமைப்பதாக சொன்னாங்க. நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்த சொன்னாங்க, அமைச்சாங்க, நிபுணர் குழு எல்லாம் போட்டாங்க. அதுக்கு பிறகுதான் கடன் அதிகமாயிட்டு எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக பல கட்சிகள் தமிழகத்தை ஆண்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்த ஆட்சிக்கும் ஏற்படாத பிரச்சனைகள்லாம் நாங்கள் சந்திச்சோம். முதல்ல பாத்தீங்கன்னா கடுமையான வறட்சி. அந்த வறட்சியில விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதை சரி செஞ்சோம். பிறகு புயல், வெள்ளம், டெல்டா மாவட்டத்தையே கஜா புயல் புரட்டி போட்டுட்டு போயிட்டது. அதோட தானே புயல், வர்தா புயல் என்று பல புயல்கள் பத்தாண்டுல அதிமுக ஆட்சி சந்திச்சது. அதையெல்லாம் சரி செய்தோம் அதிமுக ஆட்சியில். அதோட கொரோனா காலம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பத்திரிகையாளர்ந்து ஊடகம் வரைக்கும் பொதுமக்களை யாருமே வெளியில நடமாட முடியாத அளவிற்கு வைரஸ் பரவல். அப்படிப்பட்ட கொரோனா காலத்துல ஒரு ஆண்டு அரசுக்கு வர வேண்டிய வரி வருவாயில எதுவுமே இல்லை. அப்ப கூட ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செஞ்சோம். வருமானமே இல்லாத போது செலவும் செஞ்சோம். பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம். உங்களுக்கு நிறைய தெரியும். உங்களுக்கு இன்றைக்கு இந்த நூறு ஏரி திட்டம்னா அத்திக்கடை அவிநாசி திட்டம், சேலத்தில் எவ்வளவு உயர்மட்ட பாலம், பத்து ஆண்டுகளை நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் தான் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். நல்ல சாலை வசதி, நல்ல பாலங்கள், நல்ல கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இப்படி நிறைய திறந்து நிறைய வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டோம். திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க? கடனை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த ஆட்சி நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலமா இருக்கு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய திரு ஸ்டாலின் அரசுடைய மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கி இதுல முதல் சாதனை.
உங்களோட பழைய திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டம் மாதிரி ஏதாவது திட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது தங்கங்கிறது இங்க இல்ல, சர்வதேச அளவில் நடக்கிறது. அதை நாம விலை நிர்ணயம் பண்றதில்ல.
இல்ல, மறுபடியும் திட்டம் மறுபடியும் உண்டுங்களா?
திட்டம் அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டம் தொடரும் ஏற்கனவே சொல்லிட்டாச்சு. ரயில் கட்டணம் உயர்ந்துன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு விலைவாசி உயர்வு, எரிபொருள் உயர்வு, அதில் உரிபாகங்களோட உயர்வு, இதையெல்லாம் நமக்கு சம்பள உயர்வு, இதையெல்லாம் கணக்கிட்டு தான் அவ்வப்போது உயர்த்துவாங்க. நம்முடைய சேலம் வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபா உயர்த்துறதுக்காக ரெண்டு பைசா உயர்த்துக்கா சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா உயர்த்துக்கான்னு சொல்கிறாங்க. இதை கூட இப்போ அரசு, இந்த மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த ரயில்வே கட்டணத்தை கூட இதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.